ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
சொல்லு சந்தோஷ்.
ஸ்வேதாவை நம்ம டீம் கூட பேரப் பண்ணி சார் டாஸ்க்கெல்லாம் அசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. டாஸ்க்கெல்லாம் இனிமேல் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஸ்வேதா நம்ம கூட தான் இருப்பாங்க. ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸ் தானாமா அவங்களுக்கு.
அப்படியா? Super super.
Okay, இனிமேல் நீ சங்கர் கேபினுக்கு மாறிக்கோ. ஸ்வேதா இந்த கேபின்ல தான் இருப்பாங்க.
ஓ அப்படி, நீ நடத்து மாப்பிள்ள நடத்து. சேர்ந்து தான் ஒர்க் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்க கேபின் உங்க பக்கத்துல வந்து உட்கார சொல்லல என்ன? எனக்கு கேபின் இருக்கு, ஏதாவது ஒர்க் இருந்துச்சுன்னா மட்டும் தான் நான் இந்த கேபினுக்கு வருவேன். மத்தபடி நான் என் கேபின்ல இருந்துக்குவேன். சந்தியா, நீ சந்தோஷ் கிட்டே சொல்ல வேண்டியதானே, என் பேர் எதுக்கு இருக்கிற? என்னடா காலையில அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருந்த, இப்போ இப்படி சிரிச்சிட்டு இருக்க?
ஆமா இருக்காதா, என் ஆள் தான் இப்போ நம்ம டீம்ல போட்டாங்கல்ல. இனி பாரு என் ஆட்டத்தை மட்டும்.
நீ நடத்துப்பா நடத்து. வீலுக்கு ஒரு ஃபோனை பண்ணி சொல்லிடுவோம் பொருட்காட்சிக்கு போறத. ஹலோ, ஏங்க
சொல்லுறம்மா.
ஏங்க Chinnaponnu இங்கே பக்கத்தில் இருக்கவையெல்லாம் சேர்ந்து பொருட்காட்சிக்கு போகலாமான்னு சொல்லி கூப்பிடுறாவங்க, போயிட்டு வரட்டுமா?
தனியா போய்கிட்டு வேறம்மா.
அதான் Chinnaponnu இருக்காளுங்க, போயிட்டு வந்துடுறேன்.
அத்தை சரி போயிட்டு வா. எனக்கு அப்பப்போ ஃபோன் மட்டும் பண்ணி சொல்லு எங்க இருக்க என்னன்னு சொல்லிட்டு, சரியா?
ஆட்டுங்க, சாவி எங்கே வைக்க?
நீ சாவி எடுத்துட்டு போ, என்கிட்ட இன்னொரு கீ இருக்கு, அதை வச்சு நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
ஆ சரிங்க, போயிட்டு வந்துடுறேன்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வரேம்மா.
ஆ. ஷைலு, ஏ ஷைலு, எந்தால போனா இந்த புள்ள? ஏட்டி எம்மா, ஏட்டி போனா எவ்வளோ நேரம் கூப்பிடியது? அம்மா டிவி பார்த்துட்டு இருந்ததுல கேட்கலம்மா. வீட்டுக்குள்ள வந்து ஆள் கூப்பிடுறது கூட தெரியாம டிவி பார்த்துட்டு இருந்திருக்க. வந்துட்டேலம்மா, சொல்லுங்க. ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டு பாரு ஒரு தடவை, அளவு சரியா இருக்கான்னு. இல்லைன்னா போய் மாத்திட்டு வந்துருவோம். ஆ சரிம்மா. இல்ல இப்போ பொருட்காட்சிக்கு போறோம், கிளம்பு சீக்கிரம். அம்மா அப்படியாம்மா, அப்ப நீங்க எடுத்துட்டு வந்த துணியில ஒரு துணியை போட்டு வரட்டாமே? பொருட்காட்சிக்கு போறதுக்கு எதுக்குடி புது துணி? எங்கேயாவது கோயிலுக்கு போனா போடலாம், ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனா போடலாம். பொருட்காட்சியில போய் ராட்டினம் தானே சுத்த போற. இப்படியே வா, சும்மா மூஞ்சி கை கால கழுவிட்டு வா. சரிம்மா, துணியை பார்த்துட்டு போறேன். 10 நிமிஷத்துல கிளம்பி இருக்கணும்னு சொல்லிட்டேன். சரிங்கம்மா. என்ன ரெண்டு கிளம்புறாளுங்க பாத்தீங்களாக்கு? ஆமாம்மா, எங்கேயாவது வெளியே போகணும்னா இந்த பிள்ளையில கையிலே பிடிக்க மாட்டேங்குது. கண்ணாடி முன்னாடியே தான் நின்றுட்டே இருப்பாளுங்க, அசைய மாட்டாளுங்க. சரிக்கா, பொருட்காட்சிக்கு போறது அண்ணன்ட்ட சொல்லிட்டீங்களா? இப்பதான் போன பண்ணி சொன்னேன், போயிட்டு நேரத்தோடி வாங்கன்னு சொல்லியிருக்காவ. காட்டும், நானும் சந்தோஷ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். அம்மா சொல்லிடுறேன், 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவான்ல, அப்ப வீட்டுக்கு வந்து காணும் தேட போறேன் பிள்ளை. சரிக்கா, நான் சொல்லியே சொல்லுமா, நான் போய் இந்த பிள்ளையில கூட்டிட்டு வரேன். ஃபோனை பண்ணி சொல்லிடுவோம்.
ஹலோ சொல்லுங்கம்மா. பொருட்காட்சிக்கா? ஆ சரிம்மா சரிம்மா, போயிட்டு வாங்க. பாப்பாவுமா? நான் எப்பவும் போலதாம்மா வரதுக்கு 5, 5:30 ஆயிருமா. நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிம்மா போயிட்டு வாங்க, ரொம்ப லேட் பண்ணிடாம பார்த்துக்கோ, நேரத்தோட வீட்டுக்கு வாங்க. சரிம்மா வைக்கிறேம்மா.
டீமோட டேட்டா எனக்கு வேணும் மேம், கொஞ்சம் எடுத்து தர முடியுமா? Okay ma'am.
ஸ்வேதா, ஏய் மாப்பிள. என்ன சங்கரு? ஸ்வேதா நீ பார்க்காத நேரம்லாம் உன்னதாண்டா பார்த்துக்கிட்டே இருக்கா. தெரியும் மாப்பிள. பார்க்கலாம் செய்யற, அப்புறம் ஏன்டா உன்னை இப்படி அவாய்ட் பண்றா? அந்த பிரச்சனையால தான்டா. என்னை எவ்வளோ அவாய்ட் பண்ணாலும் அவளால என்னை பார்க்காம இருக்கவே முடியாது. நீ வேணா பாரு, சீக்கிரமே ஸ்வேதா உன்னை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட பேசதான் போறா. அதனாலுக்காக தானே நானும் ஒரு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரமே நடக்கும், வா மாப்பிள.
அம்மா போமாமே, நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி நடங்க, நாங்க பின்னாடி வரோம்.
வாங்கத்தே, நாங்கள் சின்ன பொண்ணாத்த வீட்டுக்கு போகிறோம்.
போங்க போங்க.
நேராயிட்டே இருக்கே, நம்மளை பொருட்காட்சிக்கு விடக்கூடாதுன்னே முடிவு பண்ணிடுச்சு போல இந்த மாமியார். எப்படி வாசல்லே உட்காந்து காவை காத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் என்ன பண்ணுது எட்டி பார்ப்போம். ஏய் அம்மா, எப்படி சோஃபாலே உட்காந்துக்கிட்டு இருக்கு. இது சரிப்பட்டு வராது, ஏதாவது பிளான் பண்ண சின்ன பொண்ணு.
இன்னைக்கு இவ எப்படி பொருட்காட்சிக்கு போறான்னு நான் பார்த்துறியேன். இன்னும் சிமிட்ட மாட்டேன்ல இந்த நீலாம்பரி. எப்படி கதவுக்கு பின்னாடி கடந்து எட்டி எட்டி பாக்கா. என்ன திடீர்னு ஒரு மாதிரி வயிறு கடமுடாங்குது. நல்லா தானே இருந்தோம், சாப்பிட்ட சாப்பாடு ஒன்றும் காரம் இல்லையே, எதுக்கு இப்படி வயிறை கலக்குது? ஏம்மா, இன்னைக்கு கொஞ்ச நேரம் கூட நிற்கக்கூடாது நீலாம்பரி, ஓடு.
ஆஹா சின்ன பொண்ணு, நீ போட்ட பேதி மாத்திரை வேலை செய்து போலயே. ஏய் ஓட்டமா ஓடிடு சின்ன பொண்ணு. ஆள் இன்னும் பாத்ரூமை விட்டு வெளியே வரல போல, ஓடிடுவோம். அம்மா, நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது கூட வெளியே போகிறதுக்கு இப்படி பயந்தது இல்லைம்மா, தைரியமாக சொல்லிட்டு போவேன். இந்த மாமியார் கிட்ட வந்து தெரியாம தெரியாம வெளியே போக வேண்டியதாக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்டை தெரிவிச்சுட்டு போங்க.
எனக்கு நம்ம வந்துட்டு சின்ன பொண்ணு இன்னும் காணல.
அவ வீட்டுக்கிட்ட வந்துட்டோம்லம்மா, அவளை போய் கூட்டிட்டு போவோம்.
சரிக்கு.
சின்ன பொண்ணு உன்னை கூப்பிடுறதா, இப்ப நாங்க வந்து நீயே வந்துட்டா.
அம்மாக்கா, எங்கள் மாமியார் கிழவிக்கு தெரியாமல் ஓடி வர்றதுக்குள்ள பெரும்பாடாகி போச்சுக்கா.
என்ன சின்ன பொண்ணு பொருட்காட்சிக்கு போறது தெரியாமையா வர?
ஆமாக்கா, பொருட்காட்சிக்கு போகணும்னு சொல்லி நான் சொன்னேன். அதுக்கு நீ போகக்கூடாது, வீட்டில் கடை அப்படி இப்படின்னு வச்சுக்க, அதை தெரியாமல் ஓடியான்ட்டேன்.
என்ன சின்ன பொண்ணு இது, அவங்க போக கூடாதுன்னு சொன்னாங்கன்னா வீட்டுல இருக்க வேண்டியதானே?
போங்கக்கா, வீட்டில் இருந்தால் சும்மா எங்கள் அம்மா வீட்டை பற்றி ஏதாவது சொல்லி சண்டை இழுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தான் நான் வீட்டிலேயே இருக்கதே இல்லை.
இப்ப எப்படி வந்த?
அதுவா
சின்ன பொண்ணு சொல்லு.
மாமியார் தான் சரியான டீ பைத்தியமேக்க. இப்போ டீ போட்டு வச்சிருந்துச்சு, அதில் ஒரு பேதி மாத்திரையை கலந்து விட்டு வந்துட்டேன். அதை குடிச்சிட்டு பாத்ரூம் குடிச்சு அப்படியே நான் இந்தால ஓடியான்ட்டேன்.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா நீ? டீல பேதி மாத்திரை கலந்தேன்னு சொல்ற, அது போல வயசானவங்க ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயி போச்சுன்னா என்ன பண்றது?
அக்கா ஒன்றும் ஆகாதுக்கு, அரை மாத்திரை தான்க்கா கலந்துருக்கேன்.
சின்ன பொண்ணு உங்க மாமியாருக்கு என்னாச்சுன்னு போய் பாக்கட்டு.
ஏய் அம்மா, நீ காரியத்துக்கு எடுத்துருவே போலயே.
சின்ன பொண்ணு இப்படி பண்ணியா?
அட, நான் சும்மா அரை மாத்திரை தாம்மா போட்டேன், நீங்கள் உடனே என்னை வில்லி கணக்காக போர்ட்ரேட் பண்ணாதீங்க. வாங்க போவோம், அப்போ தான் நேரத்தோட வீட்டுக்கு வர முடியும். அவையெல்லாம் காணோம்.
எல்லாம் பின்னாடி வாராவ சின்ன பொண்ணு.
ஆ வரட்டும் வரட்டும்.
ஷண்மு அம்மு வேமா நடங்கம்மா.
தே பொறுமையா பேசி பேசி போவோம் தே, அப்பதானே ஜாலியா இருக்கும்.
ஆ ஜாலியா இருக்குமா. ஆனா என்ன போறதுக்கே 8 மணி ஆயிரும், பரவாயில்லையா? என்ன வனிதாக்கா அணக்கில்லாம வந்த மாதிரி இருக்கு.
Chinnaponnu சொல்லு.
சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா கூப்பிட்டேன்.
கிறுக்கி இருக்கும்போதே கிறுக்கு வந்துடும். அக்கா நிறைய ராட்டம் போகணுங்க்கா இன்னைக்கு. ஆ போலாம் ஷைலு.